வணக்கம், இது Viji's kitchen. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மட்டன் சுக்கா பண்ண போகிறோம். அதுக்கு என்னென்ன போடுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. குக்கர் எடுத்திருக்கேன். மட்டன் நல்லா சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம்.
சரி, உங்க விருப்பம், உங்க விருப்பத்துக்கு அடுத்த பாடல்.
அது கூட பட்டை, லவங்கம், பிரிஞ்சி இலை, அன்னாச்சிப்பூ, மராட்டி மொக்கு எல்லாம் சேர்த்துருக்கேன்.
இந்த பாடல் மீண்டும் பாடல் நிச்சயமா நாங்கள் பாடுவோம். கடையில்
அதையும் நம்ம போட்டுக்கலாம். அது கூட கொஞ்சம் சின்ன வெங்காயம், ஒரு 2 தக்காளி.
அச்சோ,
இது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இது கூட நான் மிளகு வச்சு அரைச்சிருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம்.
முதல்ல கட் பண்ணிடுவேன்.
உப்பு தேவையான அளவு உப்பையும் சேர்த்தாச்சு.
இது நான் தெய்வீங்க
தேவையான மஞ்சத்தூள் சேர்த்தாச்சு. ஒரு அரை டம்ளர் தண்ணி விட்டு இதை நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு 4 விசில் வச்சா போதும்.
கரெக்டு தானே?
இது ஒரு பக்கம் வேகட்டும். நம்ம அதுக்குள்ளே மசாலா பொரிச்சிக்கலாம். எண்ணெய் விட்டு வெறும் பட்டை மட்டும் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம் வெட்டியிருக்கேன், அதை சேர்த்துருக்கேன். அது கூட கொஞ்சம் கொத்தமல்லி. ஏற்கனவே நம்ம இஞ்சி பூண்டு போட்டுருக்கோம், அதனால் வேக வச்சுருக்கிறது கூட கொஞ்சமாக இதில் சேர்த்துக்கலாம். ஒரு 2 தக்காளி. இப்போ இந்த தக்காளி வெங்காயத்துக்கு தேவையான உப்பு மட்டும் சேர்த்துக்கலாம். நம்ம மட்டனில் ஏற்கனவே உப்பு சேர்த்துட்டோம், அதனால் இதுக்கு மட்டும் கொஞ்சம் உப்பு. மிக்ஸ் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். நமக்கு காரம் எவ்வளோ வேணும் அவ்வளோ. கொஞ்சமாக ரெட் சில்லி பவுடர், நிறைய போட வேண்டாம், கொஞ்சம் போதும். என்றைக்கும் பிஸி தான் நம்ம. சூப்பராக மட்டன் வெந்துருச்சு. இப்போ நான் மசாலாவில் சேர்த்துக்கிறேன். நல்லா தண்ணி சுண்டி ட்ரை ஆகணும், அதுக்கு கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம். சுக்கா ரெடி. நமக்கு இந்த பதத்தில் வேணும்னாலும் இறக்கிக்கலாம், இன்னும் கொஞ்சம் ட்ரையாக வேணும்னாலும் வெயிட் பண்ணி நல்லா ட்ரை பண்ணி இறக்கிக்கலாம். சூப்பரான சுக்கா ரெடி. இந்த மாதிரி சாப்பிடும்போது சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும், பார்த்துக்கோங்க. தோசைக்கோ இட்லிக்கோ சப்பாத்திக்கு இதுக்கெல்லாம் அருமையான சுக்கா இது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.